கன்னிராசிக்காரங்க யார் மனசையும் நீங்கள் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறது நீங்கள் ரொம்ப யதார்த்தவாதியாக இருக்கிறீங்க. உங்களை கஷ்டப்படுத்தினா கூட அவங்க நிலைமை என்னவோன்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னே சொல்லலாங்க இந்த நேரத்தில். ஆனால் திறமைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஒன்று ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வந்துடுறாங்க. ஆனால் உங்களால் ஒரு முன்னுக்கு வர முடியலேங்கிற ஏக்கங்கிறது பெரும்பாலான கன்னிராசி அன்புல இருந்துகிட்டு வருதுன்னு சொல்லலாங்க. முன்னாடி இருந்ததை விட இந்த நேரம் பிரச்சனை சரியாகுன்னு பார்த்தா பிரச்சனை தான் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குதுன்னு தான் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் உங்கள் மனசுலையும் சரிங்க, செய்கிற செயலும் சரிங்க, இந்த நேரம் இருந்துட்டு தான் வருது. போராட்டங்கிறது கொஞ்சம் அதிகம்தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. யாருக்குமே எந்த இடத்துல நினைக்காதவங்களுக்கு தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒன்று போனால் ஒன்றுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எதை எதையோ செஞ்சு பார்க்குறீங்க. ஏன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஏறாத கோவிலில் கும்பிடாத சாமியிலன்னு என்ன தான் இருந்தாலுமே ஏதாவது ஒரு தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் வேறு இந்த நேரம் தொந்தரவுங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான் சொல்லலாங்க. ஆரோக்கியமான உணவை தான் தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. எங்கே போனாலும் எங்கே வந்தாலுமே இந்த ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய உங்களுக்கே இந்த நேரத்தில் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் யோசிச்சு தான் செய்கிறீங்க. எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் செய்கிறீங்க. திட்டம்லாம் சரியாக தான் போகிறீங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கூட இருக்கக்கூடியவங்கள ஏதாவது ஒரு வகையில் குழியை பறிச்சுட்டு போயிடுறாங்க. நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏமாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேறு இந்த நேரத்தில் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பிரிவு ஏற்படக்கூடிய நிலைமைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்க நீங்கள் என்ன தான் தாழ்ந்து போனாலும் அனுசரித்து போகிற மாதிரி தெரியல. இந்த நேரத்தில் நிறைய பாதிப்புங்கிறது நீங்கள் உணர்ந்துக்கிட்டு தான் வரீங்க. மூத்த சகோதர வகையில் இன்னுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. கடனை இந்த நேரம் யார்கிட்டையுமே ஒரு சொல் வாங்காமல் கடன் வாங்கணும், கடன் வாங்காமல் நீங்கள் வாழ்ந்தான் நினைக்கிறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அந்த கடனை அடைக்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சொத்து நகை சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாமே நீங்கள் வைக்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. வாழ்வாதாரத்தை பொறுத்த வரைக்குமே இனி என்ன ஆகுமோங்கிற ஒரு ஏக்கம் கன்னி ராசி அன்புக்கு இல்லாமல் இல்லை. ஆனாலுமே மனசில் ஒரு வலிமைங்கிறது இருக்குது. எப்படியுமே எதிர்நீச்சல் போட்டாவது முன்னுக்கு வந்துடணுங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் அந்த நேரத்தில் உங்களை காப்பாற்றிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறது உங்களுடைய ஏக்கமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பெயர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முதல் வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
உங்கள் ராசிநாதன் புதன் பொறுத்த வரைக்குமே சூரிய பகவானோட இணைஞ்சு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான், பயப்பட வேண்டாம். தொழில் எல்லாமே முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்துலையுமே லாபம் சிறப்பாக இருக்குது. இந்த சந்தை நிலவரம், இந்த பொருட்கள் கொள்முதல் செய்கிறப்ப அதோட விலை நிலவரம் எல்லாமே நீங்கள் கவனத்தில் கொள்ள பாருங்கள். இந்த நேரம் அடிக்கடி மாற்றங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டதை படிக்கலாம், லாபம் எடுக்கக்கூடிய நேரம் தான். அரசாங்க வகையில் உதவி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. எதிர்மறை சிந்தனை வேண்டாம். அப்படி ஆகிறோமா அப்படி ஆகிறோமாங்கிற சிந்தனை வேண்டாம். நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான பலன் காத்திருக்குது. அதே மாதிரி வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. வேலையிலுமே இந்த நேரம் எதுலையுமே முதலிடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொத்து பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாமே இருந்திருப்பீங்க. நல்லபடியாக சொத்தை பிரித்து குறு கொடுத்துடணும், நீங்களும் சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லபடியாக வந்திருந்தா நினைக்கிறீங்க. ஆனாலுமே ஒரு முடிஞ்ச பாடு இல்லை. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சகோதர உறவு வகையில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத சண்டை சச்சரவு காரணமே அங்கே ஒன்றும் இருக்காது. ஆனாலுமே கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த விஷயத்தில் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நீங்கள் பேச்சுவார்த்தையிலும் கவனம் கொடுக்கணுங்க. மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்பட வேண்டாம். அவங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் தான். உடம்புல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது. தொற்று சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சளி காய்ச்சல் மாதிரியான தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த குளிர்ச்சியான உணவு, குளிர்ச்சியான பானத்தை எல்லாமே இந்த நேரம் நீங்கள் எடுத்துக்கிறது வேண்டாம். ரொம்ப முக்கியமாக குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. kuladeivavalipadu இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. புதுசாக ஏதாவது முயற்சி செய்கிறீங்கன்னா அனுபவம் இல்லாத விஷயத்தில் நீங்கள் இந்த நேரம் செய்ய வேண்டாங்க. இப்போதைக்கு வேண்டாம், செய்ய வேண்டாம்னு சொல்லலை, இப்போதைக்கு வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி வாரம் வாரம் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்கள். அது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கிறது மனசில் வரும். அதை நீங்கள் கட்டுப்படுத்தணும். முடியலைன்னா யோகா தியானம் செய்ய பாருங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி நீங்கள் ஒரு தியான நிலையில் அமர்ந்துட்டு வர பாருங்க. இதனால நேர்மறை சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று தான். அதனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசுவாங்க. இந்த புறம் பேசுறது, உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நீங்கள் அவங்க நிலையில எல்லாமே கவனம் செலுத்துறது வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அவங்க அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நீங்கள் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதுங்க. அதே மாதிரி ஞாபகம் மறதி தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு அது எங்கே வச்சேன்னு கொஞ்சம் தேடுறது அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் முக்கியமான ஆவணம், இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த நகை நட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்து எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் இந்த நேரம் எதாக இருந்தாலும் கலந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த ஜாமீன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் சிந்திச்சு நீங்கள் போட பாருங்கள். இந்த ஏழை சீட்டு எல்லாமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே போடுறீங்கன்னா கொஞ்சம் சிந்திச்சு தான் செயல்படணும்.
உடம்புலமே சின்ன சின்ன தொந்தரவு தரும். அதனால ஆரோக்கிய விஷயம் கவனமா இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்கள் திறமை சிறப்பாக இருக்குது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. சும்மாவே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை சொன்னாலும் அதுக்கு எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நேரம் அப்படி இல்லை. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை காத்திருக்குது. குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி கிடைக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கொடுக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. விரைவில் இனி வரக்கூடிய நாட்களில் சுப செய்தி காத்திருக்குது. அதனால சுப செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் வரனாமே கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்க பாருங்க. வேலை ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணைக்குமே இந்த நேரம் நீங்கள் வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை சம்மந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நம்ம மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் புத்திசாலித்தனம் இந்த நேரம் நீங்கள் செயல்படுத்தணுங்க. பல நன்மை காத்திருக்குது. வரக்கூடிய வாய்ப்பை கொஞ்சம் சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. எந்த இடத்துல எப்படி செயல்படணும், எப்படி பேசணுங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். சுபிச்சங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் அதிகமாக இருக்குதுங்க. அரசு வழியில ஏதாவது முயற்சி செய்றீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் பண வருமானத்தை பற்றி பயப்பட வேண்டாம். பண வருமானம் ஒரே சீராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நெருக்கடிங்கிறது இந்த நேரம் இல்லை. மனசில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஆர்வங்கிறது இந்த நேரத்தில் இல்லை உங்களுக்கு எதுலையுமே. கொஞ்சம் ஆர்வமாக இருந்தீங்கன்னா அதில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. செய்யற தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த நேரம் ஆர்வம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தாய் வழி ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. தாய் வழி சொந்த பந்த வகையிலுமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக ஏதாவது kuladeivavalipadu இருந்தால் இந்த நேரம் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுக்க பாருங்க. சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்கள் நிலைமையை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் உங்கள் நிலைமையை புரிஞ்சு உதவி செய்கிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் இந்த விஷயத்திலையும் கவனம் கொடுக்கணும். வெளி வட்டாரத்தில் பொறுத்த வரைக்குமே எங்கே போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குது. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. நினைச்சது நினைச்சபடி நடக்கும். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. கூடவே பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த நேரத்தில் பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே யோகமான மாதம் தான். லாபஸ்தானத்துல சூரியன், சத்து ஜெயஸ்தானத்துல ராகு, ராசநாதன் புதனுடைய சஞ்சாரம். அதனால இந்த நேரம் நீங்க நினைச்சது நடக்கும். பணப்புழக்கம் கையை கடிக்கிற அளவுக்கு இல்லை, சமாளிச்சிடலாம். வியாபாரம் செஞ்சுட்டு வர தொழிலில் ஒரு மந்தமான நிலைமை இருந்ததுல அதுவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில பிரச்சனைங்கிறது இந்த நேரம் இல்லை. நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா வேலையில நல்ல மாற்றம் தான், ஒரே சீரா இருக்கும்.
நிறைய பேர் இடமாற்றம் காத்து நிற்பீங்க, பதவி உயர்வு எல்லாமே கேட்டு நிற்பீங்க. அதுக்குண்டான முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை தான். மாதம் முழுவதுமே ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், புதுசாக வீடு கட்டணும்னு நீங்கள் முயற்சி செஞ்சாலுமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கட்டணை விட்டால் நிறைய பேர் பாதியிலே நிறுத்திருப்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த நேரம் மறுபடியும் நீங்கள் வீடு கட்டக்கூடிய பணி தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. உடம்புல ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழிலில் கொஞ்சம் அக்கறை கொடுத்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பணம் ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வருவீங்க, ஆனால் செலவு பின்னாடியே வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் இந்த செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து தான் முடியும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், முடிஞ்சிரும். ஆனால் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக நிறைய அறிமுகம் இல்லாதவங்களாமே இந்த நேரம் நீங்கள் பழகுற வாய்ப்பு இருக்கும். ஆனால் முன்ன பின்ன தெரியாதவங்களும் அதிகமாக நம்பாதீங்க, நஷ்டத்தில் விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். மனசில் எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதை முன்னாடி செய்கிறது எதை பின்னாடி செய்யறங்கிற ஒரு குழப்பம் இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை. எதுவாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க. நெருக்கடிங்கிறது பெருசாக இல்லை, அப்படியே வந்தாலுமே சமாளிச்சிருவீங்க. வருமானம் உண்டு, பணம் பின்னாடி செலவும் உண்டு. வரவும் செலவும் சமங்கிற மாதிரி தான் இருக்கும். வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் இல்லை. அப்படி இருந்தாலும் அது சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. வேலையிலுமே பிரச்சனை இல்லை, இடமாற்றம் பதவி உயர்வு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். இந்த நேரம் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். வார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுங்க. நீங்கள் இந்த நேரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி.